அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy நான் சதீஷ்குமார். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பார்த்துருந்தோம், அடுத்தது மேக்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா போர்டு பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிருக்கும், GK தமிழ்நாடு புவிசார் குறியீடு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்போ இதை பற்றி நாம பண் போன முன்னாடி இப்போ நாம நமக்கு தெரியாத ஒருத்தரை மீட் பண்ணுறோம் அப்படின்னா மீட் பண்ணோடனே அவங்ககிட்ட பேசிட்டு வரோம். பேசிட்டு வரும்போது உங்க அவங்களுடைய ஊரை கேட்டோம் அப்படின்னா அவங்க ஊரை பற்றி சொல்றாங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஈரோடு அப்படிங்கிறாங்கன்னா ஈரோடு சொன்னோடனே நமக்கு என்ன வரும்? டக்குன்னு நமக்கு மஞ்சள் ஞாபகம் வரும். ஈரோட்டுக்கு போயிருந்தோம் அப்படின்னா அங்கே இருக்கிற பிளேசஸ் ஞாபகம் வரும், காலமான சில ஞாபகம் வரலாம். சரிங்களா? அப்போ ரயில்வே ஸ்டேஷன் ஞாபகம் வரலாம். இப்போ அதே அவங்க பழனி அப்படிங்கிறாங்கன்னா பழனின்னு சொன்னோடனையும் நமக்கு பழனி மலை முருகன் கோயில் ஞாபகம் வரலாம். அடுத்து என்ன வரலாம்? பஞ்சாமிரதம் ஞாபகம் வரலாம். அடுத்தது இப்போ திண்டுக்கல் அப்படின்னு சொல்றாங்கன்னா திண்டுக்கல் பூட்டு ஞாபகம் வரலாம். தஞ்சாவூர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா தஞ்சாவூர் சொல்லும் பொழுது தஞ்சை பெரிய கோயில் ஞாபகம் வரலாம். அதே மாதிரி அங்க இருக்கிற தலையாட்டி பொம்மை ஞாபகம் வரலாம். இப்போ திருநெல்வேலி அப்படின்னு சொல்றாங்கன்னா இருட்டுக்கடை அல்வா சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ சப்போஸ் நெய்வேலி அப்படின்னு சொல்றாங்கன்னா நெய்வேலி நமக்கு என்ன ஞாபகம் வரும்? நிலக்கரி ஞாபகம் வரும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஊரை சொன்னோம் அப்படின்னா அந்த ஊர்ல ரொம்ப ஃபேமஸா இருக்கிறது, ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்கிறது, ரொம்ப முக்கியமானது எதுவோ அதுதான் ஞாபகம் ஞாபகம் வரும். ஏன் அப்படின்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருள் எடுத்துக்கிறோம், பழனி பஞ்சாமிரதம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏன் பழனி பஞ்சாமிரதம் நமக்கு ஞாபகம் வருது அப்படின்னா இது பாரம்பரியமா அங்க செஞ்சுட்டு இருக்கிறது. பழனியில வாங்கி பஞ்சாமிரதம் சாப்பிட்றதும் வேற ஒரு கோயில்ல பஞ்சாமிரதம் வாங்கி சாப்பிட்றதும் டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கு. அப்படின்னா ஏன் அப்படின்னா அந்த சரௌண்டிங்ல கிடைக்கிற பழத்தை வச்சு மலையில் இருக்கிற அந்த பழங்களை வச்சு தயாரிக்கும் பொழுது அந்த சுவை வந்து அந்த டேஸ்ட் வந்து என்னது டிஃபர் ஆகுது. இப்போ கும்பகோணம் சொல்றோம் அப்படின்னா வெற்ற வெத்தலை சொல்றோம். சரிங்களா? கும்பகோணம் வெற்றிலை சொல்றோம். அங்க விளையிற வெத்தலையும் இங்க விளையிற வெத்தலையும் வேற. ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? கும்பகோணம் வெத்தலை, கும்பகோணம் வெத்தலை. ஏன் அப்படின்னா அதனுடைய வியாபாரத்தை அதிகப்படுத்துறதுக்காக. இப்ப கும்பகோண வெத்தலை சொல்றோம் அப்படின்னா கும்பகோண வெத்தலை நம்பி அங்க நிறைய தொழில் நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு வேற ஏதாவது எடுக்கிறோம் அப்படின்னா பூட்டு, திண்டுக்கல் எடுக்கிறோம் அப்படின்னா திண்டுக்கல்ல பூட்டு இருக்கு அப்படின்னா அந்த பூட்டை நம்பி நிறைய ஃபேமிலிஸ் இருக்கும், நிறைய லேபர்ஸ் இருப்பாங்க. அப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக இப்போ பூட்டெல்லாம் மாறிடுச்சு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப லாக் வந்து வேற மாதிரி இருந்தது, இப்போ லாக் டைப்லாம் ரொம்ப வேற மாதிரி மாறிடுச்சு. சரிங்களா? அப்போ அந்த அழியாம காக்கணும் அப்படின்னா அது அதை வந்து மொத்த மொத்த சந்தைப்படுத்தணும், நாடு பூரா பிரபலப்படுத்தணும் அப்படின்னா அதுக்காக கொண்டு வரதான் என்ன அப்படின்னா புவிசார் குறியீடு. இந்த புவிசார் குறியீடு வந்து அந்தந்த ஸ்டேட் வாங்கிக்கிறது கிடையாது. அந்த இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். சரிங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நமக்கு புவிசார் குறியீடு கொடுக்குது. அந்த புவிசார் குறியீடை பத்தி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆஹ் என்னது பா பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம், பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வராங்க. எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிற அந்த அந்தந்த ஊர்ல ஃபேமஸான பொருள் எல்லாம் வந்து நாம ரிஜிஸ்டர் பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணிட்டு பாதுகாக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பூட்டு இருக்கு, திண்டுக்கல் பூட்டு இருக்கு அப்படின்னா திண்டுக்கல் பூட்டுன்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது ஒரு சந்தையில வியாபாரம் பண்ற அங்கேயே அந்த ஊர்ல தயாரிச்சு இப்ப திண்டுக்கல் பூட்டை வந்து மதுரையில தயாரிச்சு மதுரையில நான் திண்டுக்கல் பூட்டு அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க அப்படின்னா அது சட்டப்படி குற்றம். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. இப்ப திண்டுக்கல் பூட்டை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, திண்டுக்கல்ல தான் பூட்டு வந்து தரமா இருக்கு, அதுக்கு ஒரு புவிசார் குறியீடு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதே பேரை சொல்லி வேறொரு பக்கம் சந்தைப்படுத்துறது என்னது, ஒரு குற்றம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் கொண்டு கொண்டு வராங்க. நான் எப்ப நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரத்தி மூணுல நடைமுறைப்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி மூணு நடைமுறைப்படுத்திட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புவிசார் குறியீடு எந்த பொருளை கொடுக்குறாங்க அப்படின்னா டார்ஜிலிங். டார்ஜிலிங்ல டார்ஜிலிங்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த ஹில்ஸ் ஏரியா தான் ஞாபகம் வரும். அப்போ ஹில்ஸ்ல என்ன வரையும்? தேயிலை. சரிங்களா? அது தேயிலை, தேயிலை டீ. சரிங்களா? அந்த டார்ஜிலிங்ல தேயிலை அது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இருந்தது. ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் என்ன அப்படின்னா இது ஒன் இயருக்கு இருக்கும். மறுபடியும் திருப்பி நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ரினியூவல் பண்ணணும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இப்போ இதுல என்ன அப்படின்னா புவிசார் குறியீட்டுல பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் ஒவ்வொரு டைம் கேட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கொஸ்டின் கம்பல்சரி வந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்ல கேட்கறாங்க, ஒவ்வொரு எக்ஸாம்ல கேட்கல. மறுபடியும் திருப்பி புவிசார் குறியீடு கேட்கலாம் அப்படின்ட்டா அப்ப இப்ப பாத்தீங்கன்னா கூட தமிழ்நாட்டுல சமீபத்தில் ஒரு ஆறு பொருளுக்கு புவிசார் குறியீடு கொடுத்தாங்க. சரிங்களா? அது அப்ப அதை கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுல இப்ப நாம சப்போஸ் இதை கேட்கறதுக்கு பதிலா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா புவிசார் குறியீடு ஆஹ் என்ன சொல்றது, புவிசார் குறியீடு எந்த சட்டத்தின் கீழ் வந்தது? அப்ப எந்த சட்டம்? பதிவு மற்றும் பாதுகாப்பு அப்படிங்கிறது ஞாபகம் வரும். எந்த இயர்னு கூட கேட்கலாம், நைன்டீன் நைன்டி நைன். அப்ப எப்ப நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணு. புவிசார் குறியீடின் மூலமாக முத முதல்ல எந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது? தேயிலை. இப்ப எந்த ஸ்டேட் எல்லாம் கேட்கலாம். சரிங்களா? அப்ப டார்ஜிலிங் என்னது? தேயிலை அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம். அதே மாதிரி வேற என்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா இந்த புவிசார் குறியீடு வந்து எந்த மாநிலம் எந்த மாநிலம் வந்து புவிசார் குறியீடு வாங்குனதுல முதல் இடத்துல இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசம். என்னது? எந்த மா எந்த மாவட்ட எந்த மாநிலம் ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசம், ஊபி. சரிங்களா?
உத்தரப்பிரதேசம் யூபி. எத்தனை பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா செவன்டி நைன். ரெண்டாவது பிளேஸ்ல எந்த நாடு இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு. செகண்ட் பிளேஸ்ல என்ன இருக்கு? தமிழ்நாடு. எத்தனை பொருளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன். எத்தனை பொருளுக்கு? Sixty nine. இது கூட கேட்கலாம், சரிங்களா? செவன்டி நைன் உத்தரப்பிரதேசத்துல புவிசார் குறியீடு வழங்கப்பட்ட பொருட்கள் எண்ணிக்கை எவ்வளவு, தமிழ்நாட்டுல எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம ஜிகே வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா டெய்லி பேசிஸ்ல நம்ம பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. பாருங்க, டெய்லி பேசிஸ்ல ஏதாவது ஒரு டென் ஜிகே கொஸ்டின்ஸ் கொடுப்போம். டெய்லி என்னென்ன நடக்குது அப்படிங்கிற ஜிகே கொஸ்டின்ஸை கொடுப்போம். இல்லை அப்படின்னா அந் அந்த ஒரு ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத எடுத்து பண்ணுவோம். கண்டிப்பா எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிடுவாங்க குரூப் ஃபோர், சரிங்களா? அப்போ குரூப் ஒன் எழுதுறவங்களுக்கும் கண்டிப்பாக ஜிகே இருக்கும், ப்ரிலிம்ஸ்ல கண்டிப்பாக ஜிகே இருக்கும், சரிங்களா? அது பாருங்க. அதனால ஜிகேவும் பார்த்து வச்சுக்கோங்க. இதுல சிக்ஸ்டி நைன் பொருள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். தமிழ்நாட்டுல மொத்தம் அறுபத்தி ஒன்பது பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதுல ரொம்ப முக்கியமான பொருட்களுக்கு மட்டும்தான் நான் எழுதியிருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு எந்தெந்த பொருள் தெரிஞ்சது அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லலாம், சரிங்களா? பாருங்க, ஈரோடு மஞ்சள், சரிங்களா? ஈரோடுல என்னது? மஞ்சள். இது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். சேலம் ஒண்ணு சுங்குடி சேலை, சரிங்களா? அதே மாதிரி வெண்பட்டு, காஞ்சி பட்டு. அப்ப நல்லா பாத்தீங்க, சேலத்துலயும் பட்டு இருக்கு, காஞ்சிலையும் பட்டு இருக்கு, ஆரணி பட்டு இருக்கு, வேற திருபுவனம் பட்டு, சரிங்களா? பட்டு புடவைக்கு மட்டும் பாருங்க, எங்கெங்க சேலத்துல சேலத்துல வெண்பட்டு, சரிங்களா? காஞ்சியில பட்டு, ஆரணி இது நம்ம ரொம்ப காலமா பார்த்துட்டே தான் இருக்கும். ஆரணி பட்டு, திருபுவனம் பட்டு, சரிங்களா? வேற எங்கேயாவது பட்டு இருக்கா? இல்ல. அடுத்தது பாருங்க, பவானி ஜமக்காலம். இது ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. என்னன்னா மேட்ச் the ஃபாலோயிங்ல கொடு மேட்ச் the ஃபாலோயிங்ஸ்ல கொடுத்துட்டு ஜமக்காலம் கொடுத்துருந்தாங்க. மதுரை சுங்குடி சேலை, மல்லி, இது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? மஞ்சள் ஈரோட்டுக்கு மஞ்சள், சேலம் சுங்குடி சேலை, வெண்பட்டு, காஞ்சி பட்டு, பவானி ஜமக்காலம், மதுரை சுங்குடி சேலை, மல்லி, கோவை மாவரவை மில், சரிங்களா? கோவையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய என்ன இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும், சரிங்களா? அதுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவரைக்கிற மிஷின்ஸ், கிரைண்டர், சரிங்களா? அது அடுத்தது கோரா காட்டன், கோரா காட்டன் சேரீ, சரிங்களா? கோரா காட்டன் சேரீ. அடுத்து சுவாமிமலை, சுவாமிமலையில வந்து வெண்கல சிலை, வெண்கல சிலை செய்யறதுல சுவாமிமலை. நாச்சியார் கோயில் விளக்கு, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, கேட்கலாம், சரிங்களா? நாச்சியார் கோயில் விளக்கு. விருப்பாச்சி அங்க வாழை, சிறுமலை மலையில வாழைப்பழம், பத்தமடை பாய், இது நமக்கு தெரிஞ்சது. நாகர்கோயில் நகை, நாகர்கோயில் இருக்கிற அந்த கோயில் இருக்கிற கோயில்ல இருக்குது பாத்தீங்களா நகை. நாகர்கோயில் அப்படின்னா இப்போ நிறைய அந்த கோயில், அந்த கோயில்கள்ல இருக்கக்கூடிய நகைக்கு என்ன கொடுத்துருக்காங்க? புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா தெரியும், நம்ம நிறைய நிறைய கடையில எல்லாம் பார்த்திருப்போம். எந்த பால்கோவா இருந்தாலும் சரி அது என்ன போட்டிருப்பாங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அது சட்டப்படி தப்பு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பொருட்கள்லாம் புவிசார் குறியீடு கொடுக்கறது, சரிங்களா? அங்க தயாரிக்கிற பொருளை மொத்த நா மொத்த நாடு ஃபுல்லா இல்ல வேர்ல்டு ஃபுல்லா சந்தைப்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும். ஏன்னா புவிசார் குறியீடு கொடுக்குறது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கும் பொழுது இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ பால்கோவா அப்படின்னா அதுக்கு எங்க புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கொடுத்துருக்காங்க. அப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்ல செய்யற பால்கோவா தான் பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மகாபலிபுரம் கற்சிற்பம், இது நமக்கு தெரிஞ்சதுதான். பழனி பஞ்சாமிர்தம் பேசணும். கொடைக்கானல், கொடைக்கானல் என்னது? மலைப்பூண்டு. சரிங்களா? மலை பூண்டு. சரிங்களா? மலை பூண்டு. அடுத்து திண்டுக்கல் பூட்டு, கோவில்பட்டி கடலை மிட்டாய். இதுவும் அப்படித்தான். எல்லா கடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கடலை மிட்டாய் வாங்குனீங்க அப்படின்னா கோவில்பட்டி கடலை மிட்டாய். சிலர்லாம் இப்ப மாம்பழம் சேல்ஸ் பண்ணுவாங்க. மாம்பழம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சேலத்து மாம்பழம் சேலத்துல இருந்து வந்தது, டைரக்டா சேலத்துல இருந்து. அப்ப சேலத்துல மட்டுமா மாம்பழம் விளையுது? எல்லா பக்கமும் மாம்பழம் விளையுது. ஆனா சேலத்துல விளையிற மாம்பழம் ஏன் நல்லா இருக்கு அப்படின்னா அங்க இருக்கிற அந்த மண், அங்க இருக்கிற அந்த கிளைம், அந்த சுச்சுவேஷன், அந்த சீதோஷ நிலை எல்லாம் சேர்ந்துதான் வந்து அது என்ன ஆகுது, அது விளையுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரும்பாவூர். சரிங்களா? அந்த மர வேலைப்பாடோடு செய்யற அந்த மரங்கள் எல்லாம் மர வேலைப்பாடு செய்வாங்க பார்த்தீங்களா? பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குது அரும்பாவூர் அப்படிங்கிறது. இப்ப பாருங்க, பெரம்பலூர் எல்லாத்துக்குமே தெரியும், ஆனா அரும்பாவூர் நிறைய தெரியாது. அப்ப அதுக்கு ஒரு அங்க மர வேலைப்பாடு நல்லா செய்யறாங்க அப்படிங்கும் பொழுது இதுக்கு ஒரு புவிசார் குறியீடு கொடுக்கும் பொழுது இந்த ஊர் என்ன ஆயிருது, பிரபலமாயிருது. சரிங்களா? அரும்பாவூர். அதே மாதிரி இங்க ஒரு ஊர் பாருங்க, கருப்பூர் அப்படின்றது பாருங்க, கலம்காரி ஓவியம். அது பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த ஓவியம், ஆனா பாத்தீங்கன்னா கலர்ஃபுல்லா இருக்கும். இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம். சரிங்களா? கருப்பூர் அப்படின்னு. அப்ப இந்த ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா இந்த ஊர் வந்து இந்த கலம்காரி ஓவியம் புவிசார் குறியீடு கொடுக்கும் பொழுது இது இந்தியா ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிருக்கு. பாருங்களா. அடுத்து அரும்பாவூர், பெரம்பலூர் மாவட்டம், மர வேலைப்பாடு. வேலூர் முள்ளு கத்திரி, முள்ளு கத்திரிக்காய். சரிங்களா? முள்ளு கத்திரிக்காய். ராமநாதபுரம் குண்டு மிளகாய். கள்ளக்குறிச்சி மரச்சிற்பம். கன்னியாகுமரி கிராம்பு. நரசிங்கம்பேட்டை நாதஸ்வரம், அங்க நாதஸ்வரம் தயாரிக்கிறது ஃபேமஸா இருக்கு. கும்பகோணம் வெற்றிலை. தஞ்சாவூர், தஞ்சாவூர் தஞ்சை ஓவியம். சரிங்களா? ஏன்னா அந்த தஞ்சை பெரிய அந்த அந்த தஞ்சை கோட்டையிலாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஓவியங்கள் இருக்கும். அதில் அந்த வீணை, சரிங்களா, வீணை அந்த சரஸ்வதி மகால் எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீணையெல்லாம் இருக்க வச்சிருப்பாங்க. அடுத்து தலையாட்டி பொம்மை, கருப்பூர் கலம்காரி ஓவியம். அடுத்து பார்த்தீங்கன்னா தோவாளை, இது வந்து கன்னியாகுமரியில் இருக்கு. சரிங்களா? தோவாளை கன்னியாகுமரி, கன்னியாகுமரி. சரிங்களா? இது தோவாளை மாணிக்க மாலை, அங்க செய்யற மாணிக்க மாலை நல்லா இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் இப்ப பிரசண்டா வந்தது. இது இந்த முள்ளு கத்தரி இதெல்லாம். சரிங்களா? இதுல முக்கியமானது கொடுத்துருங்க. சிலது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிலது உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். சரிங்களா? அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஈரோடு மஞ்சள். அடுத்து சேலத்துல ரெண்டு பொருள் இருக்கு. என்னது? சுங்கடி வெண்பட்டு, சுங்கடி சேலை. அடுத்தது காஞ்சி பட்டு, பவானி ஜமக்காலம், மதுரை சுங்கடி, மல்லி. அடுத்தது கோயம்புத்தூர்ல என்னது? மாவு அரவை. அடுத்து கோரா காட்டன் சேரி, சுவாமிமலை வெண்கலச்சிலை, நாச்சியார் கோவில் விளக்கு, ஆரணி பட்டு, இதுல ஒரு பதிமூன்று இருக்கு. சரிங்களா? அடுத்து பதினாலாவது பார்த்தீங்கன்னா விருப்பாட்சியில வாழை. பதினஞ்சாவது பார்த்தீங்கன்னா சிறுமலை மலை வாழைப்பழம். பதினாறு பத்தமடை பாய். பதினேழு நாகர்கோவில் நகை. பதினெட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. பத்தொன்பது மகாபலிபுரம் கச்சிப்பம். அடுத்தது இருபது பழனி பஞ்சாமிர்தம். இருபத்தி ஒன்னு திருபுவனம் பட்டு. இருபத்தி ரெண்டு கொடைக்கானல் மலமூண்டு. இருபத்தி மூணு திண்டுக்கல் பூட்டு. இருபத்தி நாலு கோவில்பட்டி கடலை மிட்டாய். இருபத்தஞ்சு அரம்பாவூர் மர வேலைப்பாடு. சரிங்களா? பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற அரம்பாவூர் மர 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 வேலைப்பாடு செய்யற அந்த அந்த ம அந்த மர வேலைப்பாடு செஞ்சிருக்க அந்த மரமெல்லாம் இருக்குல்ல அது. சரிங்களா? அடுத்தது இருபத்தி ஆறு வேலூர் முள்கத்திரி. இருபத்தி ஏழு ராமநாதபுரம் குண்டு மிளகாய். இருபத்தி எட்டு கள்ளக்குறிச்சி மரச்சிற்பம். இருபத்தி ஒன்பது கன்னியாகுமரி கிராம்பு. பாருங்க, கன்னியாகுமரியிலே டைரக்டா கொடுத்துருக்காங்க. அப்ப கன்னியாகுமரியில் இருக்கிற சரௌண்டிங்ல இருக்கிற எல்லா கிராம்புமே. ஆனா கன்னியாகுமரியில தோவாளையில் இருக்கிறது அந்த ஏரியாவிலை மட்டும் சிறப்பா செய்யற மாணிக்க மாலை. சரிங்களா? அடுத்து பாருங்க, கோவாலை ம் கன்னியாகுமரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து முப்பது நரசிங்கம்பேட்டை நாதஸ்வரம். முப்பத்தி ஒண்ணு கும்பகோணம் வெற்றிலை. முப்பத்தி ரெண்டு தஞ்சாவூர் ஓவியம். முப்பத்தி மூணு அதே வந்து தஞ்சாவூர் வீணை. முப்பத்தி நாலு தலையாட்டி பொம்மை. அடுத்து முப்பத்தி அஞ்சு கருப்பூர் கலம்காரி ஓவியம். அடுத்தது முப்பத்தி ஆறு தோவாளை மாணிக்க மாலை. அப்போ முப்பத்தி ஆறு மொத்தம் அறுபத்தி ஒன்பது சொன்னோம். தமிழ்நாட்டில மட்டும் எவ்வளவு? அறுபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு சொல்லிட்டோம். அப்ப ரிமைனிங் என்னது? மூணு மூணு. இன்னும் ரிமைனிங் பாதிக்கு பாதி இருக்கு. சரிங்களா? பாதிக்கு பாதி இருக்கு. அவன் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? இப்ப நம்ம இதை பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேட் வந்து யூபி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட் யூபி, அதாவது புவிசார் குறியீடு வாங்கினால யூபி. ரெண்டாவது தமிழ்நாடு. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த சட்டம் கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி மூணுல அதை அமல்படுத்துறாங்க. சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது டார்ஜிலிங் தேயிலை. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் கூட கேட்கலாம். தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல அதிக புவிசார் குறியீடு இருக்கு அப்படின்னு அதை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். அதுக்காக தான் இதுல எழுதியிருக்கேன். இதுல ஆறு பொருள் இருக்கு. சரிங்களா? ஆனா நான் வந்து மூணு தான் எழுதியிருக்கேன். அப்ப தஞ்சாவூர். சரிங்களா? தஞ்சாவூர்ல மட்டும் மொத்தம் பதினொன்னு தான் என்னமோ இருக்கு. சரிங்களா? சாரி, மொத்தம் அப்படியே ஆறுன்னு சொல்லிட்டேன். தஞ்சாவூர்ல மொத்தம் பதினோரு பொருளுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தஞ்சாவூர் தான் முதல் மாவட்டமா இருக்கு. சரிங்களா? எல்லாமே ஒரு டைம் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாலும் அதாவது ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இப்போ இது மட்டும்தான் கிடையாது, அந்த அறுபத்தி ஒன்பது என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கொஞ்சம் ரெஃபர் பண்ணீங்க. ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல பார்த்ததையும் ஒரு என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணுங்க அப்படின்னா இல்லைன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் படிச்சு பார்த்து இந்த ஊர் பேர் ஞாபகம் வரும்பொழுது அந்தப்ப நரசிங்கம்பேட்டை அப்படின்னு சொல்றாங்கன்னா நாதஸ்வரம் நமக்கு ஞாபகம் வருதா? மகாபலிபுரம் சொல்லும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம் வரும். திண்டுக்கல், கொடைக்கானல், இப்போ கொடைக்கானல்லாம் சொல்லும் பொழுது மலைமூடு ஞாபகம் வருதா அப்படிங்கிறத பாருங்க. விருப்பாச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது வாழை வருதா? சிறுமலை மலை அப்படின்னு சொல்லும் பொழுது வாழை வாழைப்பழம் ஞாபகம் வருதா? அதே மாதிரி ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா குரூப் ஃபோர் குவாலிஃபை பண்ணலையே, இப்ப இருந்து ஏன் படிக்காட்டி அந்த நூறு நாள்ல படிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த தாட்ல இருக்காதீங்க. சரிங்களா? என்ன பண்ணுங்க, கிடைக்கிற டைமை கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. சரிங்களா? இப்ப இருந்து படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாலும் சக்சஸ் பண்ணிடலாம். சரிங்களா? மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.